ஓடிவா முருகா நீ ஓடிவா கந்தா, ஓடிவா முருகா நீ ஓடிவா கந்தா, உமையவள் நன்மகனே ஓடிவா முருகா. ஓடிவா முருகா நீ ஓடிவா கந்தா, ஓடிவா முருகா நீ ஓடிவா கந்தா, உமையவள் நன்மகனே ஓடிவா முருகா. ஓடிவா கந்தா நீ ஓடிவா முருகா, உமையவள் நன்மகனே ஓடிவா முருகா. கணபதி சகோதரனே ஓடிவா முருகா, கணபதி சகோதரனே ஓடிவா முருகா, கண் கண்ட தெய்வமே நீ ஆடிவா முருகா, கண் கண்ட தெய்வமே நீ ஆடிவா முருகா. ஆறுமுக வேலனாக ஓடிவா முருகா, எருமையில் ஏறி நீ ஆடிவா முருகா. ஆறுமுக வேலனாக ஓடிவா முருகா, எருமையில் ஏறி நீ ஆடி.